அன்பர்களே, பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் கக்கோடு பகுதியை பூர்வீகமாக கொண்ட திருவள்ளூர் மாவட்ட இந்து முன்னணி தலைவராக இருந்த பாடி சுரேஷ்குமார் அவர்களது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை பகுதியில் அவரது உருவப்படத்திற்கு இந்து முன்னணியினர் அஞ்சலி செலுத்திய காட்சியை பார்க்கலாம்.
தியாகி சுரேஷ்குமார் ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி இந்து சமுதாய பணி செய்ததன் காரணமாக இஸ்லாம் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட வீர தியாகி சுரேஷ்குமார் ஜிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி சுரேஷ்குமார் ஜிக்கு வீர வணக்கம். இன்னைக்கு நாம வந்து எதுக்காக இந்த வந்து பாடி அந்த இடத்துல வந்து அவர் வந்து வேலை பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து இந்து சமுதாய பணி செய்துட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து அதிகாரிகளுக்கு கவனத்துக்கு வந்து கொண்டு சென்றார். அதன் காரணமாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து இதே நாளில் வந்து.